நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் கிளிநொச்சியை சேர்ந்த சாலினி என்னும் பெண்ணை விபச்சாரம் செய்வதாக சமூக நிலையில் பதிலளிக்கும் வகையில் சாலினி என்ற பெண் சமூக வலைதளங்களில் ஊடாக சில கேள்விகளை தொடுத்துள்ளார் இதற்கு ராமநாதன் அர்ஜுனாவால் பதிலளிக்க முடியுமா அனைவருக்கும் வணக்கம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நண்பர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நேற்று என்ன நியூஸ்னா டாக்டர் அர்ச்சனா வந்து ஒரு யூடியூபருக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு என்ன பேட்டினா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நாலு வயசு பிள்ளைகள் மூன்று வயசு பிள்ளைகள் அஞ்சு வயசு பிள்ளையல் பார்க்கவே முடியாத அளவு அவ்வளவு அறுபது ரூபாய் அவ்வளவு கேவலமா இருக்கேன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு டாக்டர் அர்ச்சனா நீங்க என்ன லூசா இல்ல மென்டல இருக்கீங்க படித்தானே வந்து அரசியலுக்கு போனீங்க படித்து தானே வந்து டாக்டருக்கு போனீங்க படித்து தானே யூடியூப் சில ஓப்பன் பண்ணி நடத்துவாரிங்க உங்களுக்கு தெரியாதா யூடியூப் சில ஒரு வீடியோஸ் போறதுக்கு முன்னாடி யூடியூப்ல ஒரு ஆப்ஷன் கேட்கும் இது வந்து குழந்தைகளுக்கான வீடியோஸ் இல்ல பெரியவர்களுக்கான வீடியோஸ் யூடியூப் சேனல் கேட்கும் தான் கொடுத்து வச்சிருக்கேன் அது கூட தெரியாம நீங்க எப்படி என்ன அப்படி பேட்டி நீங்க கதைக்கலாம் அடுத்த வந்து உங்களை மாதிரி ஆக்கள் வந்து என்னுடைய வீடியோஸ் கீழே வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க அதுக்கு நான் வந்து திட்டி கலாச்சி புத்தி வாரமாயித்தான் நான் வந்து அந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்றேன் நான் போட்டு அதை நீங்க எப்படி என்ன அதை வச்சு கொண்டு நீங்க எப்படி வச்சாரம் பண்ற அழுவல் அப்படி நீங்க பாராளுமன்றத்தில் கதைப்பீங்க நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்களா எதை வச்சு நீங்க வச்சாரம் பண்ணிட்டு பாராளுமன்றத்துல வரைக்கும் போய் சொல்றீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்ன பத்தி தப்பா கதைக்கிறதுக்கு ஆஹ் சொல்லுங்க அடுத்து வந்து எனக்கு ஆதரவை வந்து பாராளுமன்ற இளங்குமரன் சார் வந்து எனக்கு சப்போர்ட்டாக வச்சிருக்காரு நீங்க அவரை கூட தப்பா தப்பா பேசிருக்கீங்க ஆஹ் அது கூட நான் பாத்துறேன் ஆஹ் உங்களுக்கு ஈழ பொண்ணுங்கள் வந்து தைரியமா வந்து அப்படி மீடியாக்களை வந்து குரல் கொடுத்தா அவளை நீங்க என்று பட்டம் சொல்லுவீங்களா வச்சரமண்டா என்ன வச்சர வந்து நீங்க உங்களோட சேனல்ல வந்து வச்சுறதுக்கு விளக்கத்தை கொடுங்க வச்சரமண்டா என்னான்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும் ஓகேவா